வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றுறேன், கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து இந்த கப்புக்கு வந்து ஒரு கப்பு அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். அது ஊற வைக்கணும் அரை மணி நேரம். இது வந்து பாசிப்பருப்பு ஒரு 1/4 கப்பு. இது வந்து ஊறணுன்னா அரை கப்பாக இருக்குது. இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து தண்ணி கொதிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி கோரி எடுத்து வச்சிடலாம். ஒரு டம்ளர் அரை எடுத்து வச்சிடலாம். தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். நம்ம பருப்பையும் போட்டுடலாம். இது வந்து அரை மணி நேரம் நான் நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நெய் ஒரு டீஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ அது வேகட்டும். நான் வந்து இன்றைக்கி வந்து நான் சர்க்கரை பொங்கல் செய்கிறேன்னா எதனாலனாக்கி எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம தென்காசி உமா அந்த சப்ஸ்கிரைபரு அந்த சிஸ்டர் வந்து என்னோடய வீடியோவை பார்த்து புலாவ் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட வீடியோவில் சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, நம்ம செஞ்ச சமையலை அவங்க கூட செஞ்சு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால அவங்களுக்காக தான் இந்த நான் பொங்கலை ஸ்வீட்டாக எதுவும் ஏதாவது செய்யலாமே அப்படின்னு நினைக்கும்போது சரி நான் பொங்கல் செய்யலான்னு செய்கிறேன். அப்புறம் ஹாய் சிஸ்டர், உமா சிஸ்டர், நீங்கள் வந்து ரொம்ப நல்லா அழகாக பேசுகிறீங்க. என்னுடைய சேனலை நீங்கள் ரொம்ப சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி நீங்கள் எப்போதும் எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கணும், நானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். நன்றி, வணக்கம் உமா சிஸ்டர், thank you. அதுக்கு மேலே அவங்களுக்கு நான் எப்படி சொல்கிறது, நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ வந்து இது கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா வற்றிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சேன். வந்து நல்லா மசிச்சுக்கலாம். அப்படி நல்லா நான் மசிச்சு விட்டாச்சு. நம்ம பருப்பு மற்ற வச்சு கூட நம்ம மசிச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா இருக்குது பாருங்க, நல்லா குழைவா. வந்து நம்ம வந்து 1/4 கிலோ நான் வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன், காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிடலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ வந்து ஒரு சின்ன லைட்டாக இவ்வளோண்டு உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். ஒரு கடுகளவு போட்டால் போதும். இப்போ வந்து அதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் போட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துருக்கேன். அதை ஊற்றிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. ஏலக்காய் கொஞ்சமாக நான் நுணுக்கி இருக்கு, கொஞ்சம் ஒரு 10 இது தட்டி போட்டிருக்கேன், வாசனையாக இருக்கும். இது கரெக்டான பக்குவம் தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.